திருவண்ணாமலை அருகில் நரசமங்கலத்தை சேர்ந்த மாமண்டூர் பகுதியில் பல்லவ மன்னர்களின் காலத்தில் வெட்டப்பட்ட நான்கு குடைவரைகள் அமைந்துள்ளன. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் அழியாமல் பல்லவ மன்னர்களின் புகழை இவை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. இங்கே ஒரே மலைத்தொடரில் நான்கு குடைவரைகள் அமைந்திருக்கிறது. இதில் மூன்றாம் குடைவரை தமிழகத்தில் உள்ள குடைவரைகளில் மிகப் பெரிய குடைவரையாகும். மூன்றாம் குடைவரையில் இரு பக்கமும் முகப்புகள் இருக்கிறது. முதல் குடைவரையின் முகப்பில் நான்கு தூண்களும் நான்கு தூண்களுக்கு இடையில் மூன்று திறப்புகளும் அமைந்துள்ளன. முகப்பு தூண்களுக்கும் கருவறைக்கும் இடையில் அர்த்த மண்டபம் அமைந்துள்ளது. ஒற்றை கருவறை பின் சுவற்றின் நடுவில் அமைந்துள்ளது. கருவறையின் இருபுறமும் வாயிற்காவலர்கள் இல்லை. கருவறையின் பின்சுவரை ஒட்டி ஒரு மேடையும் அதன் நடுவில் ஒரு குழியும் உள்ளன. மகேந்திரவர்ம பல்லவரின் கிரந்த கல்வெட்டு ஒன்று தென்புறச் சுவரில் உள்ளது. இரண்டாவது குடைவரையின் முகப்பில் நான்கு தூண்களுக்கு இடையில் மூன்று திறப்புகள் அமைந்துள்ளன. இரண்டாவது வரிசையில் நடுவில் இரண்டு முழுத்தூண்களும் இரண்டு பக்கங்களிலும் சுவரை ஒட்டி இரண்டு அரைத்தூண்களும் அமைந்துள்ளன. பின்வரிசையில் அமைந்துள்ள தூண்கள் மண்டபத்தை முன்புறம் முக மண்டபம் எனவும் பின்புறம் அர்த்த மண்டபம் என மண்டபத்தை இரண்டாக பிரிக்கின்றன. பின்புற சுவற்றில் வடகருவரை, நடுக்கருவரை மற்றும் தென்கருவரை என மூன்று கருவறைகள் அமைந்துள்ளன. கருவறையின் இரு பக்கங்களிலும் கோட்டங்களும் வாயிற்காவலர் சிற்பங்களும் அமைந்துள்ளன. நடுக்கருவறையில் மட்டும் சிவலிங்கம் ஒன்று உள்ளது. மற்ற இரு கருவறைகளிலும் தெய்வங்கள் ஏதுமின்றி உள்ளே தரையில் குழி மட்டும் உள்ளது. முக மண்டபத்தின் வட சுவரில் முதலாம் ராஜராஜன் காலக் கல்வெட்டு ஒன்று உள்ளது. மூன்றாவது குடைவரையானது இரு முகப்புகளைக் கொண்டுள்ளது. முதன்மை முகமானது கிழக்கு திசை நோக்கி அமைந்த முகப்பு. இதுவே குடைவரையின் உள்செல்லும் வழியாகும். இரண்டாவது முகப்பானது தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. இதில் நான்கு தூண்கள் வெட்டப்பட்டுள்ளது. குடைவரையில் இரண்டு வரிசை தூண்கள் உள்ளன. முகப்பு வரிசையில் ஏழு தூண்களும் பின்வரிசையில் ஆறு தூண்களுமாக இந்த குடைவரையில் இரண்டு வரிசை தூண்கள் அமைந்துள்ளன. மூன்றாவது குடைவரைக் கோயிலில் அர்த்தமண்டபத்தில் இரண்டு கருவறைகளும் முக மண்டபத்தில் இரண்டு கருவறைகளும் முக மண்டபத்தின் பின்புற சுவற்றில் ஐந்து கருவறைகளும் மொத்தமாக ஒன்பது கருவறைகள் உள்ளது. கருவறைகளில் தெய்வங்கள் ஏதும் இல்லாமல் இருக்கிறது. நான்காவது குடைவரை மலையில் உச்சியில் அமைந்துள்ளது. படிக்கட்டுகள் மூலம் இந்த குடைவரையை அடையலாம். இந்த குடைவரையில் ஒரே வரிசையில் நான்கு தூண்கள் காணப்படுகின்றன. நான்கு தூண்களுக்கு இடையில் மூன்று திறப்புகள் அமைந்துள்ளன. தூண்களுக்குப் பின்னால் மண்டபத்தின் குடைவரை முடிவடையாத நிலையில் உள்ளது. இதில் கருவறைகள் எதுவும் இல்லை. வந்தவாசி காஞ்சிபுரம் நெடுஞ்சாலையில் வந்தவாசியில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது நரசமங்கலம் என்ற ஊர்.
இங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளன மாமண்டூர் குடைவரைகள். மாமண்டூர் குடைவரைகள் இந்திய தொல்லியல் துறையினரால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. முதலில் குடைவரைக் கோயில்களை உருவாக்க மகேந்திர வர்ம பல்லவனால் திட்டமிட்ட இடம் இதுதான். ஆனால் மண்டகப்பட்டு என்னும் இடத்தில் உள்ள பாறைகளில் குடைவரைக் கோயிலை உருவாக்கினார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இருந்தும் இந்த குடைவரைக் கோயில்கள் தனி சிறப்பை பெற்றிருக்கிறது. ஏனென்றால் மாமண்டூர் பகுதியில் இரண்டு குடைவரைகளும் அதன் எல்லையான நரசமங்கலத்தில் இரண்டு குடைவரைகளும் கட்டப்பட்டு ஒரே மலையில் நான்கு குடைவரை கோயில்கள் இருக்கும் சிறப்பை பெற்று இருக்கிறது. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பற்றி தெரிந்து கொள்ள Time to Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.